Radio City.
Radio City Tamil subscribers, viewers எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So box ஆஃபீஸில் RAAYAN திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி தேட்டரில் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. அந்த படத்தில் சில பல நல்ல விஷயங்கள், சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் வந்து சொல்ல போகிறேன். லைக் இந்த ஒரு திரைப்படம் RAAYAN அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து DHANUSH அவர்களோட 50வது திரைப்படம். அண்ட் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டேரக்டராக அவதரிச்சது பவர் பாண்டி திரைப்படத்தில். ரொம்ப சப்டிலா, ரொம்ப லைட் ஹார்டரான ஒரு ஸ்கிரிப்டா எடுத்து DHANUSH அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அவர் அதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தாரு. அவர் ஃபுல் ஃபிளஜ்டா ஹீரோவா நடிக்கல. ஆனால் RAAYAN திரைப்படத்தில் அப்படி கிடையாதுங்க. ஃபுல் ஃபிளஜ்டா ஒரு ஹீரோவா பண்ணி கூட நடிச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஈக்குவலான ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ், அந்த கேரக்டர்ல ஈக்குவலான வெயிட்டேஜ்லாம் கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு DHANUSH டைரக்ஷன்ல இது வந்து செகண்ட் படமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா டைரக்ஷன் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்ல எல்லா கிராஃப்டையும் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி ஆகணும். அந்த விதத்தில் எல்லா கிராஃப்டையும் ப்ராப்பராக அதோட கைக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்லா வேலை வாங்கி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பர்டிகுலராக ஆக்ட்ரஸ் கிட்டே இருந்து ஒர்க் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது இதில் வந்து எஸ்.ஜே. சூர்யா சார் இருக்கிறாரு, அண்ட் ஆல்சோ சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம, அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன், பிரகாஷ் ராஜ் சார், செல்வராகவன், இவங்க ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு type of artist, varieties of artist உள்ள அடங்கும் போது அவங்க கிட்டேருந்து யூனிக்கான பர்ஃபார்மன்ஸ் வெளிவாங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு விஷயத்தை DHANUSH அவர்கள் சீரும் சிறப்பும் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துடலாம். 100க்கும் மேலே எவ்வளோ மார்க் கொடுக்க முடியுமோ டெஃபினட்டாக கொடுத்துடலாம். அண்ட் கமிங் டு இசை, ஏஆர் ரஹ்மான், ஆஸ்கர் நாயகன், இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மியூசிக் வந்து அந்த ஸ்டார்டிங் ஃப்ரேம் வந்து ஆரம்பிச்சாருங்க. எண்டிங் ஃப்ரேம் படம் பேர் போட்டு முடிக்கிற வரைக்கும் இன்ச்சு பை இன்ச்சு செதுக்கிட்டே இருக்கிறாரு. அவரோட மியூசிக்கு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். நல்ல ஒரு ஒரிஜினல் ஸ்கோரு, நல்ல ஒரு சாங்ஸ். அதாவது டேரக்டருக்கும் மியூசிக் டேரக்டருக்கும் ஒரு ரேப் அவுட் நல்லா இருந்தால் இந்த மாதிரி ஒரு அவுட்புட் வரும்ன்றது கண்டிப்பாக தெரியுது. அதுவும் அடங்காத அசுரன் பாட்டெலாம் வந்து தேட்டரில் ஒரு செம்ம மாசான ஒரு ஹை எனர்ஜி கொடுக்கக்கூடிய பாடலாக இருந்துச்சு. அதுவும் கிளைமேக்ஸ் நோக்கி அந்த பாடல் வரும்போது சூப்பராக இருந்துச்சு. கதைன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மட்டும் கதையில சில விஷயங்கள் ப்ரிடிக்டபிளாக இருந்துச்சு. ஆப்வியஸ்லி இந்த மாதிரி கதைக்களத்தில் நிறைய ப்ரிடிக்டபிளான ஸ்டோரி நிறைய பார்த்தாச்சு. பட் ப்ரெசென்ட் பண்ணி இந்த விதம், ஓம் பிரகாஷ் அவர்களோட சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங்கு, இதோட ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு, ஸ்டண்ட்டு, இதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணி இந்த விதம் ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் அடங்கியிருக்கிற இந்த படத்தில் ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸும் எந்த அளவுக்கு யூனிக்காக இருந்துச்சுன்னா எஸ்.ஜே. சூர்யாவும் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாங்க. அவர் வந்து ஒவ்வொரு படத்துலையும் அந்த சின்ன சின்ன இம்ப்ரவைசிங் வந்து சூப்பர் டூப்பராக பண்ணுவார் இல்லையா? இதில் அந்த இம்ப்ரவைசிங்லேயே வந்து DHANUSH அவர்களோட ஒரு இன்புட்டை வாங்கிட்டு ஒரு மாதிரி அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறாரு. படம் பார்க்காம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு போய் பாருங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸோட ஒரு நடிப்பு திறமையும் அவங்களோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு வெல் கிராஃப்டட் மூவி. கதையில் மட்டும் ஒரு சில விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக வச்சிருக்கலான்ற மாதிரி தோணுச்சு. இதுதான் எனக்கு தெரிஞ்ச, நான் பார்த்து ரசித்த RAAYAN திரைப்படத்தோட ஒரு சில ஜென்யூனான ஃபீட்பேக். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுனாலும் படம் பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.